இந்த நெட்டு துணிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கிளாத்து தான் கொடுக்கணும். இது என்னன்னு பாத்தீங்கன்னா சிந்தட்டிக், சரிங்களா? சிந்தட்டிக் கிளாத் தான் லைனிங்க்கு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸ்கேல் எங்க நம்மளுது? எடுத்துட்டு வரலாதுங்க, அங்கிருந்து எடு. இல்லையே, அங்கிருந்து எடு. சாதா ஸ்கேல் ஒண்ணு அங்க எங்கன்னா வச்சிருப்போங்க, இந்த ஸ்கூலுக்குலாம் எடுத்துட்டு போவாங்களே அந்த மாதிரியான ஸ்கேல். ஜன்னலாண்ட வச்சிருப்பேன் நான் தான், பாரு. தூக்கி போட்டுட்டீங்களா? ஏன் தூக்கி போட்டீங்க? அதை கூட எங்கன்னா தூக்கி வச்சு என்னால பண்ண முடியுமா? வேற ஸ்கேல் இல்லையா? ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இந்த பிளவுஸ் தான் நம்ம இப்ப கட் பண்ண போறோம். இதுக்கான லைனிங் தான் இது. ஸ்கேலை விட்டு வந்துட்டேன், அதுதான் ஸ்கேல் வேணும். இங்க கோட் போடணும். இன்னைக்கு என்ன நாள்? உலக தையல் தொழிலாளிகள் தினம். நமக்கு ரொம்ப ஸ்பெஷல் டே, ஓகேவா? இப்ப எப்படி நமக்கு பர்த்டே எல்லாம் வருது, அந்த மாதிரி டெய்லர் வேலைக்கு இன்னைக்கு பர்த்டே. எல்லாருக்கும் தையல் தொழில் செய்பவர் அனைவருக்கும் என் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Thank you. Like பண்ணிருக்கீங்க, நன்றி. இப்ப நம்ம பிளவுஸ் கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இது வந்து நீட்டு கையும் வைக்கலாம், ஆனா அவங்க நீட்டு கையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. நார்மலா சின்ன கை தான், குட்டி கை, ஓகேவா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். கை வந்து கட் பண்றது ரொம்பவே ஈஸி தான். ஃபர்ஸ்ட் கையோட உயரத்தை வரைஞ்சுக்கோங்க, அப்புறம் அகலம் வரைஞ்சிட்டு கரெக்டா இங்க இருந்து ஒரு 2 இல்ல 1.5 இன்ச்சு, அதே மாதிரி இங்க இருந்து இப்ப இதான் மார்க்னு வச்சுக்கோங்களேன். இதுல இருந்து ஒரு இன்ச்சு விட்டுட்டு நடுவுல இருக்கல இந்த கேப், இதுதான் நீங்க ஃப்ரண்ட்டுக்காக கட் பண்ணணும்.
தெரியுதுங்களா? இந்த வளைவு நல்லா தெரியுதா? இதுதான். ஓகேவா? இப்ப நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். அடுத்தது பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட் கட் பண்ண போறோம். ஸ்லீவ் வந்து அதாவது வந்து ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. நான் மறுபடியும் கூட சொல்லிடுறேன் பாருங்க. நான் கடகன்னு கட் பண்ணிட்டேன் வேற. இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் பேக் தான் மேல் பக்கம் வரணும், ஃப்ரண்ட் வரக்கூடாது. பேக்கை மேல் பக்கம் வச்சு மொதல் ஒரு கோடு போட்டுருமா? இந்த கோடு முதல்ல போட்டுரும். போட்டுட்டு பேக்கை மேல் பக்கம் வச்சுட்டு கையோட இந்த உயரம் வரைஞ்சுக்கணும். 2 மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஒன்னு வந்து தையலுக்கு, ஒன்னு வந்து பிசுறு. இந்த மாதிரி 2 மார்க் பண்ணிடுங்க. இந்த இடத்துல இந்த அளவு பார்த்துக்கோங்க. சரியா? இந்த அளவு பாத்துருங்க. இந்த கை இந்த சைடுல இருக்க உயரம் பார்த்துட்டு அப்படியே ஒரு கிராஸ் இங்க இருந்து இதுக்குள்ளார ஒரு கிராஸ் அப்படியே பெண்டா நீங்க வளைச்சு மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிட்டு அதுலயே கட் பண்ணிடுங்க. அதுல இருந்து ஒரு 1/2 இன்ச்சு கேப் பாருங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் இந்த 1/2 இன்ச்சு கேப் தெரியுதுங்களா? இந்த வளைவு இங்க பாருங்க, இங்க கட் பண்ணிருக்கோம் தெரியுதுங்களா? இந்த பிசுறு ஒரு 1/2 இன்ச்சு கேப் வச்சு இந்த பெண்ட் எடுத்துருங்க. ரொம்ப கம்மியா கட் பண்ணீங்கனாலும் லூஸ் வரும். நல்லா கொஞ்சம் ஆழமாவே இது கட் பண்ணிக்கோங்க. அப்ப வந்து அவங்க போடும்போது இந்த இடத்துல சுருக்கம்லாம் இல்லாம பிசுறுலாம் எல்லாம் பார்க்கும்போது ஃபிளாட்டா இருக்கும். இங்க பாருங்க, இந்த பிளவுஸ் எப்படி இருக்கு, நம்ம தச்சது தான் இதுவும். இந்த வாட்டம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா? இந்த மாதிரி நல்லா அழகா இந்த ரவுண்ட் வந்து உட்காரும். சரியா? இந்த டிசைன் நல்லா இருக்கா? இது நம்ம தைச்சது தான் இதுவும். இவங்க வந்து நம்மகிட்ட எப்பவுமே தைக்கிறவங்க தான், ரெகுலரா தைக்கிறவங்க தான். இன்னைக்கு சரி, இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே இல்லையா, அதனாலதான் இன்னைக்கு லைவ். இல்லைன்னா லைவ் போடாம அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு இருப்பேன். சரி ஓகே, இன்னைக்கு ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஓகே சரி.